Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் மூன்று நாளில் நீயே எதிர்பாராத வகையில் நான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். இன்னும் மூன்று நாட்கள் மட்டும் பொறுத்திரு, முத்தான மூன்று செய்திகளை தரப்போகிறேன். ஆனால் இப்போதோ கோபப்பட்டு கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் நீ சந்தித்த தோல்விகளால் சோர்வடைந்து போய் உள்ளாய். இதற்கு மேல் என்னால் போராட முடியாது சாயி என்று சொல்லிவிட்டாய். மனம் கலங்கிவிட்டேன். போராட்டம்தான் வாழ்க்கை, வாழ்க்கையே போர்க்களம்தான். இதற்கு மேலும் நான் போராட முடியாது என்ற வார்த்தை உன் வாயிலிருந்து நான் எதிர்பார்க்கவில்லை. வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் இலக்கை நோக்கி முன்னேறி செல் என்று தானே எப்போதும் சொல்கிறேன். அந்த நம்பிக்கை தானே உன்னை வெற்றி பெறச் செய்யும். பின் ஏன் இப்படி துவண்டு போய்விட்டாய்? ஒரு காரியத்தை முன் என்ன செய்கிறோம் என்று தானே யோசித்தாய். எதற்காக செய்கிறோம் என்று தெளிவோடு தானே இருந்தாய். அதில் தோல்வி ஏற்பட்டால் என்ன? அது உனக்கு ஒரு பொருட்டாகவே நினைக்கக்கூடாதே. முடியாது என்ற வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது தங்கமே. வெற்றி பெற சுலபமாக இருப்பது எந்த ஒரு தேல் தோல்வி ஏற்பட்டாலும் அதை பொருட்டாக நினைக்காமல் இருப்பதுதான். அப்பத்தான் நீ செய்யும் செயலில் ஈடுபட்டு வெற்றி பெற இலகுவாக இருக்கும் தங்கமே. தேவையற்ற எண்ணங்களை உன் மனதில் ஏற்றி சுமக்கும் வரை பாரத்தை ஏற்பது போல்தான் வாழ்க்கையில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். நீ எத்தனை தானங்கள் செஞ்சாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் நிதானம் மட்டும்தான், நிதானம் மட்டும்தான். மறக்க வேண்டியதை மறந்துவிடு, மன்னிக்க வேண்டியதை மன்னித்துவிடு, கடந்து செல்வதை கடந்து விடு, வெறுத்து கொள்வதை வெறுத்து விடு, ஒதுக்கி தள்ளுவதை ஒதுக்கி வைத்து விடு, தேவையில்லாததை தூக்கி எறிந்து விடு. ஆனால் நீ எதையும் தூக்கி சுமக்கக்கூடாது. இதுதான் உன் அப்பா சொல்லும் அன்பு கட்டளை, அறிவுரை, வாக்கு, உத்தரவு. மன அழுத்தத்தோடு எதையும் சிந்திக்காதே. நடப்பது நடந்துவிட்டு போகட்டும். இதுதான் நடக்கும் என்றால் அது யாராலும் மாற்ற முடியாது, நடந்து கொண்டுதான் இருக்கும். நல்லது நடந்தால் ஏற்றுக்கோ, கெட்டது நடந்தால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிச்சுக்கோ. இனிமேல் அந்த தவறு நடக்காதபடி பார்த்துக்கோ. நான் சொல்வதையெல்லாம் யோசிச்சு பார். புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். என் தங்கமே, வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதைப் போல உனக்கு தன்னம்பிக்கை இருந்தால் துன்பம் அனைத்தும் மறைந்து போய்விடும். நீயோ புலம்பிக் கொண்டிருக்கிறாய்.
நம்பியவர்கள் எல்லாருமே என்னை மோசம் செய்து விட்டார்கள். சாயி, நீங்கள் கூடவா என்னை ஏமாற்றுகிறீர்கள் என்று கோபப்படுகிறாய். கோபப்படாதே தங்கமே, நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன் முகம் வாட்டமாக இருக்கவே கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், நீ பாசத்திற்காக ஏங்கி கண்கலங்கி நிற்கிறாய். நீ என்னதான் நல்லது செய்தாலும் சிலர் தவறாக நினைக்கிறார்கள் என்று குழப்பத்தில் இருக்கிறாய். கவலைப்படாதே. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் உன் பாதையிலிருந்து கூட வழி தவறி சென்று விடாதே. நிதானத்தோடு இரு. பணம் தான் பெரிது என்று உன்னை கீழே தள்ளிவிட்டு செய்பவர்களுக்கு பாசம்தான் பெரிது என்று புரிய வைக்க உன்னிடம் வர வைப்பேன். உனக்கான நல்ல காலம் நெருங்கி வந்து விட்டது. நல்ல நேரம் வந்ததால் தான் என்னை நினைத்த போதில் நீ கேட்ட வரமெல்லாம் தர, ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று நல்ல செய்திகள் தர வந்து விட்டேன். வந்து கொண்டே இருக்கிறேன். வெற்றி பெற்று விட்டாய் என்று தான் சொல்லணும். இன்னும் மூன்று நாட்கள் பொறுத்திரு. உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. உன் தேவைகளை பூர்த்தி செய்ய இதோ வந்துவிட்டேன். உன் வீட்டிற்குள் வந்துவிட்டேன். உன் வேலைகளை நன்றாக நலமோடு நீ செய்து கொண்டே போ. உன் வேலைகளை அனைத்தும் நான் முடித்து தந்து விடுவேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னை நம்பு, நல்லது நடக்கும். இன்னும் மூன்று நாட்களில் மூன்று நாட்கள் முதல் உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் தரும். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் மெழுகுவர்த்தியாக இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டும்தான் நீ கரைகிறாய். உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? நீ கஷ்டப்படுகிறாய். அது எனக்கே கஷ்டமாக உள்ளது. எனக்கு முழுவதுமாக தெரிகிறது. உன்னை அந்த அளவுக்கு ஆக்கியவரிடம் மீண்டும் அதே போல் பேசி பழகிறாயே, அதைத்தான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் நீ கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய். கோபம் இல்லாமல் இருப்பது எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை தருகிறது தெரியுமா? உன் அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது. அது அவர்களுக்கு உணரவில்லை. மீண்டும் அதேபோல் பேசி பழகுகிறாய். கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பதால் தான் பேசி பழகிறாய். கோபப்படாமல் இருக்கிறாய். அங்கு உன்னுடைய அன்பின் ஆழம் தெரிகிறது, பாசத்தின் பரிவு தெரிகிறது. அவர்களுக்கு உணரவில்லை. அது அவர்கள் உணரவில்லை. உண்மையை உணர்ந்தால் அவர்கள் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது. உன் மனதில் உள்ள ஒட்டுமொத்த வலியும் ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை நிராகரிக்கச் செய்கிறது. அவர்களுக்காக அவ்வளவு யோசிக்கிறாய், எவ்வளவு யோசிக்கிறாய். கொஞ்சம் உனக்காகவும் யோசி என்று தான் சொல்கிறேன்.
நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் எனக்கு என் பிள்ளை உன்னை நினைத்து அதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது. உனக்கு ஒருவர் கஷ்டங்கள் கொடுத்தால் அவர்களை குறை கூற வேண்டாம். அவர்கள் உன் கர்ம வினையை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை புரிய வைக்கிறார்கள். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை தங்கமே. அப்படித்தான் நீ நினைச்சுக்கிடணும். உன்னை காப்பாற்ற நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தையும் செய்து விடுவேன். என் பிள்ளையின் வாக்கு நிச்சயம் நிறைவேறும். வெளிச்சம் இருக்கும்போது மெழுகுவர்த்தி ஏற்றினால் அந்த இடத்திற்கு மதிப்பே இல்லை என்பதை நல்லா தெரிஞ்சுக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன். அப்படி ஏற்றினால் யாரும் மதிப்பு கொடுக்கவே மாட்டார்கள். வீணாக அது தன்னையே உருக்கி உருக்கி கொள்ளும். தேவை என்றால் உன்னிடம் இனிக்க இனிக்க பேசுவார்கள், மயங்க மயங்க பேசுவார்கள், மயக்கி மயக்கி பேசுவார்கள். ஆனால் காரியம் முடிந்ததும் உன்னை தூக்கி எறிந்து விடுவார்கள். நானா செய்தேன், நானா செய்தேன், நீ என்ன செய்தாய் என்று ஒற்றை வார்த்தையில் கேட்டு விடுவார்கள். நீ வாழும் வரை உன்னை யாரும் வெறுக்கக்கூடாது. அப்படித்தான் என் பிள்ளை நீ இருக்கணும். வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் வெறுக்கக்கூடாது, மறக்கக்கூடாது. அதுதான் உன் வாழ்க்கையில் வெற்றியாக இருக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். தன்னுடைய மனச்சாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. யாரிடமும் உன் வலியை பகிராதே. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். அதை பார்ப்பதற்கு நீ உயிராய் நேசித்த உறவுகளும் நிச்சயமாக காத்திருப்பார்கள். நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்கு காத்திருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொண்டு வாழ்ந்துவிடு. அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள் உள்ளது என்பது எனக்கு மட்டுமே தெரியும். ஏன்னா நான் உன் அப்பா. உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணாதே. அது மிகப்பெரிய தவறு. அவர்களை மதிக்க கற்றுக்கோ. நான் சொல்லித்தான் வந்த உறவல்ல அது உனக்கு. அருகில் இருந்து நேசிப்பது மட்டும் அன்பு அல்ல. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பது தான் உண்மையான அன்பு தங்கமே. தங்கமே, இன்னும் மூன்று நாளில் முத்தான மூன்று செய்திகள் செவியில் கேட்கப் போகிறாய். நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் அண்மையான உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே மீண்டும் வந்தும் சேரப்போகிறார்கள். அதனால் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உனக்கானது உன் கையில் கிடைக்கப் போகிறது. நீ மனதில் நினைத்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.